ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எதிரியை ஜெயிக்கும் மந்திரத்தை பற்றி மட்டும் பார்க்க போகிறோம். நல்லா தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய எதிரியாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த வியாபாரம் தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, இதை சொன்னீங்க இதை செஞ்சீங்க அப்படின்னா 100% வேலை செய்யும். அதற்கு நான் முழு பொறுப்பேற்றுக்கிறேன். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் எந்திரிச்சு ஸ்நானம் செஞ்சு குளிச்சு முடிச்சுட்டு மடிக்கட்டில் விபூதி பூசிட்டு உங்கள் உடலில் இருக்கிற நெத்தி, கழுத்து, மடிக்கட்டு அனைத்திலும் விபூதி தரித்து, அதாவது பூசிட்டு சுத்தமான இடத்துல அமர்ந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, வெள்ளருக்க வேறு, அடுத்து விஷ்ணு கரந்தை வேறு, அடுத்து வேப்ப மரத்து வேறு, இது மூணையும் முறைப்படி காப்பு கட்டி வடக்கமாக போகிற வேற எடுத்து ஆயுதம் படாமல் எடுக்கணும். முறிச்சு எடுத்தாலும் சரி, அல்லது ஒரு மரக்கட்டையை வச்சு துண்டிச்சு எடுத்தாலும் சரி, அதை எடுத்து சாம்பலாக்கணும். சாம்பலாக்கி அந்த சுட்ட சாம்பலாக்கிய விபூதியை என்ன பண்ணுறீங்கன்னா கையில் வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு இப்போ சொல்ல போகிற மந்திரத்தை ஜபம் செஞ்சீங்க அப்படின்னா நான் சொல்கிறது பலிக்கும். ஜபம் செய்யறதுக்கு முன்னாடி அந்த விபூதி கையில் பிடிச்சிருக்கிறீங்கல்ல, அந்த விபூதி கையில் பிடிச்சிருக்கிறதுக்கு முன்னாடி இளநீர் கொண்டு வந்து ஒரு இளநீரை சீவி கந்திறந்து வச்சுக்குங்க. ஜபம் செஞ்சு முடித்த உடனேயே அந்த விபூதியை அந்த இளநீக்குள்ளே போட்டு நீங்களே அதை சாப்பிட்ருங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மந்திரங்கள் அனைத்தும் சித்தி செய்த விபூதியோட அந்த இளநீரை சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கிறது நடக்கும். என்னென்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் ஒரு மல்யுத்த வீரராக இருக்கலாம், வியாபாரம் செய்கிறவராக இருக்கலாம், அதாவது ஒரு போர் சேவல் கட்டு. சேவல் கட்டு அப்படின்னா அதாவது பந்தயம் வச்சு நீங்கள் ஒரு சேவல் கட்டு இருக்கலாம். இன்னும் எதிரிகளால், அதாவது உங்களுக்கு ஒரு போட்டின்னு வந்துருச்சு, இதில் நான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எந்த விதத்தில் நீங்கள் எடுத்து ஒரு செயலை நீங்கள் செஞ்சாலும், தொழிலாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு ஒரு போட்டி அப்படின்னு எதிரிகள் தொல்லை இருக்காது. அது எது செஞ்சாலும் உங்களுக்கு சாதகமாக அமையும். இது உண்மை. இதுக்குண்டான மந்திரத்தை இப்போ நான் சொல்கிறேன். ஒரு பேப்பர் பேனா எடுத்து நான் சொல்கிறத எழுதி வச்சுக்கோங்க. ரொம்ப சுருக்கமான மந்திரங்கள், இது வரைக்கும் யாரும் சொல்லாத மந்திரங்கள். ஓம் சண்முகா சரவண தேவா, என்னை கண்ட சத்ரு எனக்கே வசமாக ரீம் ரீம் சுவாஹா. மறுபடியும் சொல்கிறேன். ஓம் சண்முகா சரவண தேவா, என்னை கண்ட சத்ருக்கள் எனக்கே வசமாக ரீம் ரீம் சுவாஹா அப்படின்னு 1008 தடவை சொல்லிட்டீங்க அப்படின்னா இந்த மந்திரம் சித்தியாகும். 1100 தடவை கையில் அந்த விபூதியை வச்சு சொல்லி அதை இளநீல போட்டு பருகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எதை செஞ்சாலும் உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இருக்காது. நம்பி செய்யலாம். நல்லதே நடக்கும். நம சிவாய நமக.